Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மாநில சுயாட்சியை வென்றெடுக்க சட்ட முன்னெடுப்புகளை திமுக மேற்கொள்ளும் என்று திமுக பவள விழா முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரக்க முழக்கமிட்டுள்ளார் என தெரிவித்துள்ளது. நமது எல்லா கனவுகளும் நிறைவேறிவிட்டதா என கேட்டால் இல்லை. மாநில உரிமைகளை வழங்கும் ஓர் ஒன்றிய அரசு அமையவில்லை. நிதி உரிமை உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு இன்னமும் நாம் போராட வேண்டிய நிலைதான் இருக்கிறது. பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வலியுறுத்திய மாநில சுயாட்சி கொள்கை என்பது நமது உயிர்நாடி கொள்கைகளில் ஒன்று. எல்லா அதிகாரமும் கொண்டவைகளாக மாநில அரசுகளை மாற்றும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர முயற்சிக்கும் சட்ட முன்னெடுப்புகளை திமுக நிச்சயமாக உறுதியாக செய்யும் என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டிற்கு வழங்கிய செய்தி மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான செய்தியாகும் என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான் திமுகவின் முழக்கம் என்று சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி நாளேடு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் மறைவிற்கு பிறகு நடைபெற்ற திருச்சி மாநாட்டில் ஐம்பெரும் முழக்கங்களை தலைவர் கலைஞர் வகுத்துக் கொடுத்தார். அதில் ஐந்தாவது முழக்கம்தான் இது என்று தெரிவித்துள்ளது. பன்முகத்தன்மை கொண்ட இந்த பரந்து விரிந்த இந்திய ஒன்றியத்தின் ஒருமைப்பாடு காலம் கடந்தும் நிலை பெற வேண்டுமானால் அதற்கு ஒரே மருந்து மாநில சுயாட்சிதான் என்பதை பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் காலந்தோறும் வலியுறுத்தி கொண்டே வந்தார்கள் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இந்தியா ஒரு நாடல்ல, அது பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள் கொண்ட ஒரு துணைக்கண்டமாகும். மொழி வழி தேசிய இனம் கொண்ட பல்வேறு பகுதிகளை ஒன்றாக இணைத்து ஒரே இடத்தில் அதிகாரத்தை குவிக்கும் வகையில் ஆக்கி பிரிட்டிஷ் அரசு ஆண்டது. அதுதான் தங்களுக்கு வசதியானது என்று பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் நினைத்தார்கள். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அதிகாரம் பொருந்திய ஒன்றிய அரசு ஆகும் என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. இன்றைக்கு நாம் வைத்திருக்கும் டெல்லி அதிகார மையமானது ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சி சட்டத்திற்கு பிறந்த குழந்தைதான் என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு அரசின் சட்டத்தை அப்போது நீட்டித்தது பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் என்றும் நினைவு கூர்ந்துள்ளது. அன்றைக்கு வங்காள மாகாண ஆளுநராக இருந்தவரை இந்தியாவிற்கே கவர்னர் ஜெனரலாக ஆக்கினார்கள். அன்றைய பம்பாய், மெட்ராஸ் மாகாண ஆளுநர்களின் அதிகாரங்களும் பறிக்கப்பட்டு கவர்னர் ஜெனரலுக்கே போனது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம் எனப்படும் சுதந்திர போர் நடைபெற்ற காரணத்தால் அதனை அடக்குவதற்காகவும் அனைத்து அதிகாரங்களையும் கவர்னர் ஜெனரலுக்கே கொடுத்தார்கள். இந்தியா முழுமைக்கும் வரி விதிக்கும் அதிகாரத்தை கவர்னர் ஜெனரலே எடுத்துக்கொண்டார். நிதி அதிகாரத்தை மொத்தமாக மாகாணங்களில் இருந்து பறித்தார்கள் என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, இதனை முதலில் எதிர்த்தவர் அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தின் ஆளுநராக இருந்த சார்லஸ் ட்ரெவிலியன் என்றும் தெரிவித்துள்ளது. மையப்படுத்தப்படும் வரி விதிப்பு முறையானது மெட்ராஸ் மாகாணத்தின் வளர்ச்சிக்கு உதவாது என்று மாநில சுயாட்சி குரலை ஓங்கி ஒலிப்பவராக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆளுநர் இருந்தார். ஆனால் இன்று சுதந்திர இந்தியாவில் அடக்குமுறை ஆளுநர்களே இருக்கிறார்கள் என்று முரசொலி சாடியுள்ளது.
தமிழ்நாட்டை முன்மாதிரி மாநிலம் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டே மெட்ராஸ் மாகாண தொழில் கூட்டமைப்பினர் இந்த வரி விதிப்பு முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள் என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, இப்படி மெட்ராஸ் மாகாண தொழில் கூட்டமைப்பினர் கேள்வி கேட்க அன்றைய ஆளுநர் சார்லஸ் ட்ரெவலியன் தான் தூண்டுகிறார் என்று சொல்லி அவரையே ஆளுநர் பதவியிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சி தூக்கியது. இப்படி அராஜகமாக அறிமுகம் செய்யப்பட்டதுதான் மையப்படுத்தப்பட்ட நிதி அதிகாரமாகும். அதுதான் சுதந்திர இந்தியாவிலும் தொடர்கிறது. மாநிலங்களின் வளத்தை மொத்தமாக சுரண்டி இந்திய ஒன்றிய அரசு வைத்துக் கொள்கிறது. இந்த இடத்தில்தான் மாநில சுயாட்சி கொள்கை உதயமாகிறது என்று தெரிவித்துள்ளது. கிரீம் பண்ணுக்கு ஏன் இவ்வளவு வரி போடுகிறீர்கள் என்று கேட்கக்கூட உரிமையில்லாத நிலை இன்று உருவாகி இருக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்ட கேள்வி கிண்டலான கேள்விகள்ல வேதனையான கேள்வியாகும். இதில்தான் ஒன்றிய அரசின் அனைத்து எதேச்சதிகார தன்மைகளும் அடங்கி இருக்கிறது என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் அதிகார குவியல் கொண்ட அரசுக்கு எதிராக முதல் குரல் கொடுத்தது நீதி கட்சி என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, சமூக நீதி மட்டும்தான் நீதி கட்சி பேசியது என்று பலரும் தவறாக நினைத்துக் கொள்கிறார்கள். இல்லை, கூட்டாட்சி முறையையும் அந்த காலத்திலேயே வலியுறுத்தியது நீதி கட்சி என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு அக்டோபர் இரண்டு அன்று இங்கிலாந்து நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் பேசும்போது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை ஏற்று அதற்கேற்ப அரசியல் சீர்திருத்தம் செய்வது ஒன்றுதான் தற்போது சென்னை அரசியலில் நிலவி வரும் நோய்களை ஒழிக்க வழி என்றார் டி எம் நாயர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதில் இஸ்லாமியருக்கு வழங்கப்பட்டது போன்ற வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் பார்ப்பனர் அல்லாதோருக்கு வேண்டுமென்றார் அவர் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, இதனுடன் இணைத்து கூட்டாட்சி முறையையும் வலியுறுத்தினார் என்றும் தெரிவித்துள்ளது. Our immediate outlook, political reconstruction in India ஆகிய தலைப்புகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டே பேசியிருக்கிறார் டி எம் நாயர் என சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி நாளேடு, அனுப்பி வைக்கப்படும் ஆளுநர்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிய தொலைநோக்காளர்தான் டி எம் நாயர் என தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.